தேவைப்படாது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரக்கா சொல்றேன் நான், லைட்டா சொல்றேன். அது மாதிரி 7 சக்கரங்குது. மூலாதாரம், அதை கை வச்சு டக்குன்னு எனக்கே காட்டுறேன். மூலாதாரம் என்பது பின்னாடி இருக்கு. இந்த இதுவும் போக மாட்டான், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்க வருவான். இங்க போயிட்டான்னா அவன் இறைவனா மாறிடுவான். இது மேல போயிட்டான் சொல்றது புரியுதா? இது ஒரு நிலை இருக்கு ஒரு சக்கரத்துக்கு. உங்களுக்கு எங்க இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஓ கிரகம் 9 கிரகம் இருக்குது. 9 கிரகம் நீங்க தான். 9 நவகிரகம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அது 5 பஞ்சபூதமும் உங்களுக்கு தான் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பேசுறீங்க, என்ன செய்யறீங்க, உங்க செயல் என்ன, எல்லாத்தையுமே டிசைட் பண்றது அசோக் குமார். சேட்டலைட் அங்கதான். அது புரிஞ்சுங்க. என்ன சார் சொல்றீங்க? எல்லாமே வந்து நீங்க அடுத்தது என்ன என்கிட்ட பேசணும், என்ன பண்ணணும்ன்றது எல்லாமே வந்து நவகிரகம் டிசைட் பண்ணி தான் இப்ப நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன வந்து நவகிரகம் டிசைட் பண்ண நல்லா புரிஞ்சுங்க. என்ன ஏன் டிசைட் பண்ண முடியாதுன்னா, எனக்கு நான் ஒரே நோக்கத்துல தான் இருக்கு. காற்று, ஆகாயம், பூமி, மண்ணு, இதான் தண்ணி. இந்த மாதிரி வந்து உங்கள் உடல் இயங்குகிறது என்றால் 5 பஞ்சபூதத்தில் இயங்குகிறது. அது இருக்கு. நான் உங்களுக்கு அனுப்ப தேவைன்னா அனுப்பி வைக்கிறேன், வச்சுக்கோங்க, அது கூட அனுப்புங்க. அதனால வந்து நம்ம உங்களுக்கு நான் எப்படி கொடுக்க போறேன், அது உங்களால பண்ண முடியாது. ஆனா முடியும். அது இந்த ஜென்ம தான் செய்வோம் அந்த வேலையை ஒண்ணுச்சுங்களா? அதே மாதிரி சம்திங் கணக்கு வருது 12 மணி நேரம். அப்ப நீங்க எப்ப இருந்து எப்ப இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு உங்களுக்கு. எப்ப இருந்து எப்ப இருக்கணும்? காலையில 3 மணில இருந்து சாயந்தரம் மணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுல யாராவது ஒரு இதுல இருந்து பொறுக்கி எடுத்தா ஒரு 2 பேராவது தேருவீங்க. அதுல நம்ம ஒரு இறைவன் தியானம் இப்படிதான் பண்ணணும்னு இருக்குது. இப்ப உங்களுக்கு அந்த நாடி இது பண்றது சாதாரண இது சாதாரணமா உங்களுக்கு அந்த சரங்கெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. டெய்லி சில விஷயம் நான் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். உதாரணத்துக்கு வந்து அதை டெய்லி பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எது இந்த மூச்சு மாத்திரத்தை கொள்றதுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதால நான் சொல்லி கொடுத்தேன். இந்த இடது கால் இருக்குல்ல, நீங்க எப்ப மெடிடேஷன் பண்ணாலும் சரி அது வரும், அது நல்லது. அது புண்ணியம் செஞ்சவனு கிடைச்சிருக்கும், ஏன்னா உண்மை, புண்ணியம் செஞ்சவனு கிடைச்சிருக்கும். அதே மாதிரி பலாப்பழம் பழகம் இருக்கும், அது ரொம்ப சிறப்பு, அது கிடைக்கும், அது உங்க ஊர்ல நல்லாவே கிடைக்கும்.